நடிகை ஓவியா அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சி படங்களை வலைதளங்களில் வெளியிட்டு கொண்டு நானும் இருக்கிறேன், நானும் சினிமாவில் நடிக்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், என்னை பல பேர் ஏமாற்றி விட்டார்கள், பலருடன் நான் உறவு கொண்டேன். சிம்பு என்னுடைய படத்தில் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு நடிக்காமல் காலம் கடத்துகிறார். உடனே என்னுடைய படத்தில் நடிக்கச் சொல்லுங்கள் என்று நடிகர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்திலும் புகார் கொடுத்திருந்தார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Recent Voice சேனல் நேயர்களே, ஊர் சுற்றவே ரெடின் கிங்ஸ்லி. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்லுவதே. ஊர் சுற்றத்தான் ரெடின் கிங்ஸ்லி. மனைவி நடிகை சங்கீதா பேட்டி. நடிகர் ரெடின் கிங்ஸ்லி பல நட்சத்திர நடிகர்களுடன் காமெடி நடிகராக வலம் வந்தவர். இவர் மிகச்சிறந்த தொழிலதிபர். இவர் சென்னை, தாம்பரம், பெங்களூர் மற்றும் பல முக்கிய நகரங்களில் பொருட்காட்சி நடத்துபவர். ஆனால் இவரிடம் கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பொருட்காட்சிக்கு குத்தகை எடுத்து நடத்தியவர் ரெடின் கிங்ஸ்லி. சமீபத்தில் தாம்பரத்தில் பொருட்காட்சி நடத்தியவரும் ரெடின் கிங்ஸ்லி. 46 வயதான ரெடின் கிங்ஸ்லி சமீபத்தில் நடிகை சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டவர். நடிகை சங்கீதா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து செய்தவர். திருமணமான கையோடு ரெடின் கிங்ஸ்லி நடிகை சங்கீதாவுடன் மாலத்தீவுக்கு தேனிலவுக்கு சென்றார். அங்கே சந்தோஷமாக இருந்தார். சமீபத்தில் பத்திரிகையாளரிடம் பேசும் பொழுது பரபரப்பாகவும் வெள்ளந்தியாகவும் பல கருத்துக்களை சொன்னார் நடிகை சங்கீதா. நான் ரெடின் கிங்ஸ்லிட்ட முதலே சொல்லிட்டேன், எனக்கு சமைக்க தெரியாது, எந்த வேலையும் பார்க்க தெரியாது, நல்லா ஊர் சுற்றுவேன், தோழிகளோட அரட்டை அடிப்பேன், இதெல்லாம் உனக்கு பிடிக்கும்னா என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். அதுக்கு அவர் சரி என்று சொல்லிவிட்டார். இப்போதும் அவரிடம் கேட்காமலேயே நான் என்னுடைய தோழிகளுடன் ஊர் சுற்ற கிளம்புவேன். நான் எது கேட்டாலும் அவர் மறுக்க மாட்டார், ஓகே சொல்லுவார் என்னுடைய கணவர் ரெடின் கிங்ஸ்லி என்றார் நடிகை சங்கீதா. நடிகை சங்கீதா ரொம்ப கொடுத்து வச்சவர். ஏன்னா நடிகை சங்கீதா சொல்கிற எல்லாத்துக்கும் பூம்பூம் மாடு மாதிரி தலையாட்டி கொண்டிருப்பவர் ரெடின் கிங்ஸ்லி. ரெடின் கிங்ஸ்லி வாழ்க்கையில் மனைவியுடன் கருத்து மோதல் வரவே வராது. ரெடின் கிங்ஸ்லியும் அவருடைய மனைவி நடிகை சங்கீதாவும் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று வாழ Recent Voice சேனல் வாழ்த்துகிறது. என்னை பல பேர் ஏமாற்றி விட்டார்கள். நடிகை ஓவியா கண்ணீர் பேட்டி. நடிகை ஓவியா இப்போது எந்த படங்களும் இல்லை, மார்க்கெட் இல்லாமல் இருக்கிறார்.
அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சி படங்களை வலைதளங்களில் வெளியிட்டு கொண்டு நானும் இருக்கிறேன், நானும் சினிமாவில் நடிக்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், என்னை பல பேர் ஏமாற்றி விட்டார்கள், பலருடன் நான் உறவு கொண்டேன், ஆனால் ஏமாற்றியதை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகாது. விரைவில் புதிய படங்களில் நான் நடிப்பேன், இதுவும் கடந்து போகும், இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம் என்றார் நடிகை ஓவியா. என் மனைவி வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். நடிகரும் இயக்குனருமான GM Kumar பரபரப்பு தகவல். நடிகரும் இயக்குனருமான GM Kumar பல படங்களில் நடித்தவர். அறுவடை நாள் என்ற படத்தை சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்தது. அந்த படத்தை GM Kumar தான் எழுதி இயக்கியிருந்தார். GM Kumar நடிகை பல்லவியுடன் இணைந்து வாழ்ந்தார். என்னுடைய மனைவி பல்லவி என்று என்னிடமே பலமுறை தெரிவித்திருக்கிறார். GM Kumar தமிழ்நாட்டில் எங்கு போனாலும் விமானத்திலோ ரயிலிலோ செல்ல மாட்டார், காரிலே செல்வார். எத்தனை கிலோமீட்டர் என்றாலும் அசராமல் ஓட்டக்கூடியவர் காரை நடிகர் GM Kumar. அவர் சமீபத்தில் பத்திரிகையாளரிடம் பேசும்பொழுது, என்னுடைய மனைவி பல்லவியுடன் நான் வாழ்ந்தது ஒரு வசந்த காலம். நானும் அவரும் மும்பைக்கு காரிலேயே சென்றிருக்கிறோம், சென்று திரும்பியிருக்கிறோம். மும்பை தான் பல்லவிக்கு சொந்த ஊர். பல்லவி உடல் ரீதியாக பல வலிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு கடனும் இருந்தது. நான் கூகுளில் வேலை பார்க்கிற ஒரு மிகப்பெரிய அதிகாரியை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னார். நான் உடனே சம்மதித்து விட்டேன். நடிகை பல்லவியாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று நான் நினைத்தேன். இப்போது அவர் மும்பையில் இருக்கிறார். கூகுளில் மிகப்பெரிய அதிகாரியாக வேலை செய்யும் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலாகிவிட்டார் மும்பையில் என்றார் நடிகரும் இயக்குனருமான GM Kumar. நடிகர் GM Kumar மேலும் சொல்லும் பொழுது, பல்லவிக்கு குழந்தைகள் இல்லை, ஏனென்றால் அவரில் உடலில் சில பிரச்சனைகள் இருக்கிறது என்றும் தெரிவித்தார் GM Kumar. GM குமாரை நாம் பாராட்டுகிறோம். ஏனென்றால் தன்னுடைய முன்னாள் காதலியாகட்டும் முன்னாள் மனைவியாகட்டும் அவர் விரும்பியபடி எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்லி பாராட்டியிருக்கிறார், வாழ்த்தியிருக்கிறார் GM Kumar. நாமும் அவரை பாராட்டுவோம். ஐசரி கணேஷ் தயாரிக்கும் படத்தில் நடிக்க சம்மதித்த சிம்பு. நடிகர் STR Simbu என்கிற சிலம்பரசனுக்கும் பிரபல கல்வியாளரும் படத்தயாரிப்பாளருமான ஐசரி கணேசுக்கும் மிகப்பெரிய சச்சரவுகள் இருந்து வந்தன.
சிம்பு என்னுடைய படத்தில் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு நடிக்காமல் காலம் கடத்துகிறார். உடனே என்னுடைய படத்தில் நடிக்கச் சொல்லுங்கள் என்று நடிகர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்திலும் புகார் கொடுத்திருந்தார். இந்த புகாரை பற்றி சட்டை செய்யவே இல்லை சிலம்பரசன். ஜூட் ஆண்டனி ஜோசப் இயக்குனர் சொன்ன கதை ஐசரி கணேசுக்கு பிடித்திருந்தது. ஆரம்பத்தில் ஜூட் ஆண்டனி ஜோசப் இந்த கதையை லைக்கா புரொடக்ஷன்ஸிடம்தான் சொல்லியிருக்கிறார். லைக்கா புரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறோம், இப்போது நாங்கள் vidaamuyarchi மற்றும் indian2 படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம், பொறுத்திருங்கள் என்று சொன்னார். தாமதிக்காமல் உடனே ஐசரி கணேசிடம் சென்று ஜூட் ஆண்டனி ஜோசப் கதையை சொல்லியிருக்கிறார். கதை மிகவும் பிடித்து போய்விட்டது ஐசரி கணேசுக்கு. இப்போது ஐசரி கணேஷ் ஜூட் ஆண்டனி ஜோசப்பிடம் நீங்கள் போய் சிம்புவிடம் இந்த கதையை சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். சிம்புவிடம் நேரம் கேட்டு சிம்பு அனுமதித்து சிம்புவிடம் ஜூட் ஆண்டனி ஜோசப் கதை சொல்லியிருக்கிறார். அந்த கதை மிகவும் பிடித்து போய்விட்டதாம் எஸ்டிஆர் சிலம்பரசனுக்கு. இதன் காரணமாக நாம் இணைந்து பணியாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். விரைவில் படப்பிடிப்பு தொடங்க இருக்கிறது. இதன் காரணமாக சிம்புவுடைய முரண்பட்ட போக்குக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஐசரி கணேஷ் படத்தில் நடிக்க சிலம்பரசன் சம்மதித்திருக்கிறார். இது ஒரு நல்ல நடவடிக்கை. சிலம்பரசன் இந்த படத்தில் மிகச்சிறந்த நட்சத்திரமாக வலம் வர, இந்த படம் வெற்றி பெற Recent Voice வாழ்த்துகிறது. பார்த்திபன் இயக்கிய புதிய படத்துக்கு டிக்கெட் 100 ரூபாய் மட்டுமே. பார்த்திபன் கதை திரைக்கதை வசனம் எழுதி தயாரித்திருக்கும் படம் டீன்ஸ். இது குழந்தைகள் பற்றிய படம், வித்தியாசமான படம். இப்படி ஒரு படம் வந்ததில்லை என்று நினைக்கும் அளவுக்கு புதிய திரைக்கதை அமைத்து எழுதி இயக்கியிருக்கிறார் டீன்ஸ். இந்த படம் வருகிற ஜூலை 12ஆம் தேதி வெளியாகிறது. ஜூலை 12ஆம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்து பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கும் indian2 படமும் வெளியாகிறது. அதே நாளில் என்னுடைய படத்தை நான் தியேட்டரில் வெளியிடுவேன். ஏனென்றால் எனக்கு என் கதை மீது நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயமாக மக்கள் வரவேற்பை பெறும் என்று சொன்ன பார்த்திபன், தள்ளுபடி விலைக்கு நான் என்னுடைய படத்தை ரிலீஸ் செய்கிறேன், அரசாங்கமும் வரி விலக்கு கொடுக்கிற நிலையே இல்லை, எனவே எல்லா தியேட்டர்களிலும் குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் 100 ரூபாய் டிக்கெட் என்று அறிவித்திருக்கிறார் இயக்குனரும் தயாரிப்பாளரும் நடிகருமான பார்த்திபன். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு Recent Voice சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.